அமைச்சர் சேகர் பாபு வந்து சமீபத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது நயினாரோட பதவி காலத்துக்கான கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு கருத்து?
அப்படியா? உண்மையில ரொம்ப நல்ல கேள்விதான் அது. அது உண்மைதான். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டும் ஒரு பொறுப்பு வந்தா 3 வருஷம் தான் அந்த பதவி. ஒருவேளை அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி 3 வருஷம், அடுத்த 3 வருஷம் கொடுக்கலாம். இப்போ எனக்கு ஏப்ரல் 11ல இருந்து 6 மாசம் முடிஞ்சிருச்சு. அவர் சொன்ன உண்மைதான். என்னுடைய பதவி காலம் இன்னும் 2.5 வருஷம் இருக்கு. நான் சொன்னது அவர்களுக்கு 2.5 மாசம் தான் இருக்கு. அதை தான் சொன்னேன். எனக்கு 2.5 வருஷம், அவங்களுக்கு 2.5 மாசம். அவர்களுக்குன்னா திமுக ஆட்சிக்கு கவுண்ட் டவுன் ஸ்டார்ட். அது மேல மக்கள் தேர்ந்தெடுத்தா நம்ம ஒண்ணும் செய்ய முடியாது. ஏற்கனவே தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சிக்கு இன்னும் 2.5 மாசம் தான். சேகர் பாபு எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர். தொகுதியில கோயில் விஷயம் சொன்னாலாம் செஞ்சு கொடுத்திருக்காரு. அது வேற, ஆட்சி என்பது வேறு, ஒவ்வொரு கட்சியினுடைய கொள்கை என்பது வேறு. அதனால அவர் சொன்ன உண்மை, அவருக்கு அவருடைய ஆட்சி காலத்துக்கு 2.5 மாசம், என்னுடைய பதவி காலத்துக்கு 2.5 வருஷம்.